காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கலப்பை விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விதை விதைக்கும் கலப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு கலப்பை ஒரு சீசனுக்கு வந்து பயன்படுத்தி இருக்காங்க கலப்பையுடைய விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் அரியலூரில் இருக்குங்க ஓனர் தொடர்பியின் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே